உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில சவுதி அரேபியா சில நாட்களுக்கு முன்னாடி அதிரடியான ஒரு முடிவு எடுத்துச்சு. அந்த முடிவு இன்னைக்கு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. மற்றொரு பக்கம் சவுதி அரேபியா இதே வேளையில பிரிக்ஸோட சில விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இந்த டாலர் வணிகத்தை புறக்கணிச்சு வேறு ஒரு வணிகத்தை நோக்கி இன்னைக்கு நாடிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் டிராஃப்ட் லெஜிஸ்டிக் அக்ரிமெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் மத்தியில் போடப்பட்டிருக்குது. சொல்லப்போனால் இது வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒப்பந்தம். கிட்டத்தட்ட நான்கைந்து ஆண்டுகளாக இந்த ஒப்பந்தம் என்பது இழுபறியாக இருந்து இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. இன்னொரு பக்கம் லெபனானுக்கு ஹிஸ்புல்லாவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா நிச்சயமாக களத்தில் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய ஒரு பிரிகேட்டரும் தலிபான்கள் ஆப்கானிஸ்தானுடைய ஒரு பிரிகேட்டரும் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பான நண்பர்களே, சில நாட்களுக்கு முன்னாடி சவுதி அரேபியா கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகள் அமெரிக்காவோடு போட்டிருந்த ஒரு ஒப்பந்தமாக இருந்த பெட்ரோ டாலர் என்ற ஒப்பந்தத்தை முறிச்சிச்சு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஒப்பந்தம் கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகள் பயணிச்சிருக்கு. இதோடைய இலக்கு என்னன்னா, டாலர் அடிப்படையில் சவுதி அரேபியா வந்து பெட்ரோலு இந்த குரூடாயில வந்து உலகம் முழுக்க வணிகம் செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இந்த எண்பது ஆண்டுகள் என்பது இந்த பெட்ரோ டாலர் என்ற ஒப்பந்தம் பயணிச்சிருக்கு. ஸோ இதில் அமெரிக்காவும் பயனடைஞ்சிருக்கு, சவுதியும் பயனடைஞ்சிருக்குது. காரணம், நல்ல விலைக்கு இந்த பெட்ரோல்களை வந்து விற்க முடிஞ்சிருக்கு. அமெரிக்கா தனது டாலரை உலகம் ஃபுல்லாக ஒரு அதிகாரத்தின் குறியீடாக கொண்டு போய் நிலை நிறுத்தி இருக்கு. யாருமே டாலரை தவிர்த்து என்ன பண்ண முடியாது, வியாபாரம் செய்ய முடியாது. ஒவ்வொரு நாடும் தனது உள்நாட்டு வெளிநாட்டு நாணயத்தை வந்து வைக்கக்கூடிய சமயத்தில் அது டாலராக தான் இருந்திருக்கணும் வணிகத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்து நிலை நிறுத்திடுச்சு. ஸோ உள்நாட்டு நாணயத்துடைய மதிப்பு பெரிய அளவில் எடுபடலாம். டாலரை வச்சு வச்சு மட்டுமே மதிப்பீடு செய்தே ஒரு வியாபாரத்தை செய்ய முடியும். குறிப்பாக அத்தியாவசிய தேவையாக இன்னைக்கு மாறி இருக்கக்கூடிய இந்த குருடாயில வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலையை நோக்கி தான் இந்த பெட்ரோ டாலர் என்று சொல்லக்கூடிய ஒப்பந்தம் இவ்வளவு ஆண்டு காலம் இருந்துச்சு. ஸோ இதை ஒரு வாரத்துக்கு முன்னாடி சவுதி பிரேக் பண்ணி இனிமேல் நான் வந்து ம ரீஅப்பீல் பண்ண மாட்டேன், இந்த ஒப்பந்தத்தை தொடர மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு முறிவு நிலைக்கு போய் நின்றுருக்குது. ஸோ ஏன் இந்த முறிவு நிலைக்கு நின்றுருக்குன்னா, இன்னைக்கு காலச்சூழல் புதிய உலக ஒழுங்குமுறை என்பது வேறு திசையில போயிட்டு இருக்குது. ரஷ்யாவும் சீனாவும் இன்னைக்கு டாமினேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் புதிய நாணய முறையை பிரிக்ஸ் கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறனால டாலருடைய நிலை என்பது வீழ்ச்சி அடைஞ்சிட்டே இருக்குது. சொல்ல போனால் இந்த டாலருடைய நிலை வீழ்ச்சி அப்படிங்கிறது ஐடி துறையிலிருந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பல துறைகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து தான். அவங்களுடைய ஷேர் எல்லாமே வீழ்ந்துரும், டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், பெரிய அளவில் பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு ஈட்ட முடியாத அப்படிங்கிற நிலை இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் இந்த பெட்ரோ டாலர் அப்படின்னா என்ன, இது எந்த காலகட்டங்களில் வந்து ஏற்படுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூடுதலாக இங்கே நம்ம பார்ப்போம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அன்று அமெரிக்காவுடைய தலைவராக இருந்த ரூஸ்வெல்ட் ரூஸ்வெல்ட் என்ன பண்றாருன்னா, அன்னைக்கு சவுதியுடைய தலைவராக இருந்த ஃபைசல்கிட்ட சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நல்லுறவை ஏற்படுத்தணும்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களை பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாரு. ஸோ அந்த சமயத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் பலஸ்தீன்ல இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு சட்டவிரோதமாக உருவாகுது. அன்று யூதர்கள் கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வந்துட்டே இருக்கிறாங்க நாற்பத்தஞ்சுக்கு அப்புறம். ஸோ இதை கணிச்சுக்கிட்ட சவுதியுடைய தலைவர் ஃபைசல், மன்னர் ஃபைசல் அவர்கள் சொல்றார் அமெரிக்காட்ட, யூதர்களுடைய குடியேற்றம் பலஸ்தீன்ல அதிகமாக இருக்கு, இதனால யூதர்கள் குடியேற்றத்தை குறைக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை கொடுக்கிறாரு. ஸோ அந்த சமயத்தில் அமெரிக்காவுக்கும் இந்த இஸ்ரேலுக்கும் மத்தியில பெரிய அளவுல, இஸ்ரேல் என்ற நாடு உருவாகல, இருந்தாலும் பெரிய அளவுல ஒரு தொடர்பு கிடையாது. ஆனால் அமெரிக்கால யூத லாபி என்பது இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு உள்துறை அமைச்சராகவும் சில பொறுப்புகளில் இருந்தவர்கள் யூதர்கள் தான். ஸோ அவருடைய லாபி என்பது இங்கே ரொம்ப முக்கியம். ஸோ அவர்களுடைய லாபி பிற்காலத்தில் தான் பெரிய அளவில் எடுபடுது. ஸோ அது அப்படியே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் தான் நாற்பத்தி ஐந்துல இது பேசப்படுகிறது. நாற்பத்தி ஏழுல இஸ்ரேல் நாடு உருவாயிருது. அதற்கப்புறம் பல யுத்தங்கள் போர்கள் நடக்குது. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல இந்த இஸ்ரேலை வந்து அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அரபு நாடுகளுக்கெல்லாம் கொஞ்சம் உணர்ச்சி பொங்கி கிளம்புறாங்க. ஸோ அப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல யோம் கிப்பூர் என்ற போர் நடக்குது. ஸோ இந்த போர் நடக்கக்கூடிய சமயத்தில் தான் சவுதி அரேபியா ஒரு எச்சரிக்கை கொடுத்துச்சு. இந்த போர்ல நீங்க நேரடியாக, ஏன்னா சவுதியை பொறுத்த வரைக்கும் அப்போ மாரல் சப்போர்ட் தான் பண்ணுச்சு, இராணுவ தளவாடங்கள் அல்லது பெரிய அளவில் போரில் நேரடியாக இறங்கலை. எகிப்து தலைமையில சின்ன சின்ன நாடு, அரபு நாடுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்து அந்த யோம் கிப்பூர்ல இஸ்ரேலுக்கு எதிராக நின்றுச்சு. இது ஆறு நாள் யுத்தம்னு சொல்லுவாங்க. இந்த யுத்தத்துல மிகப்பெரிய அளவில் அரபு நாடுகள் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு, இஸ்ரேல் வெற்றி அடைஞ்சிச்சு அப்படிங்கிற செய்தியை பின்னாடி நம்ம படிச்சோம். அந்த சமயத்துல தான் ஃபைசல் சொல்றாரு, இனிமேல் எண்ணெய் ஏற்றுமதி என்பது தடை செய்யப்படும் அல்லது குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை வெளியிடுறாரு. இதனால எண்ணெய் ஏற்றுமதியுடைய விலை என்பது அதிகமாகுது, தேவை என்பது அதிகமாகுது மேற்குலகத்திற்கு, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு. ஸோ உடனடியாக இதை குறைக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த டாக்டிக்ஸ்ல தான் அன்று அமெரிக்க தலைவராக இருந்த ரிச்சர்ட் என்ன ரிச்சர்ட் என்ன பண்றாருன்னா, ஸோ இப்போ இதை காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரு இடை இடையில வந்து ஒரு பீஸ் கமிட்டி ஏற்படுத்தி அதன் மூலம் சில பேச்சுவார்த்தைகள் ஏற்படுத்தி ஒரு சமாதான நிலைப்பாட்டுக்கு கொண்டு வர்றாரு. ஸோ இது கொண்டு வந்த பின்னாடி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல யோம் கிப்பூர் நடக்குது. எழுபத்தி நாலுல தான் மீண்டும் சவுதி அரேபியாவுடைய நல்லிணக்கம், நல்ல ஒரு தேடல், நல்ல ஒரு உறவு முறையை கொண்டு வந்து அதன் மூலம் ஃபைசல் அவர்கிட்ட இந்த டீலை பேசுறாரு. என்ன டீல்னு கேட்டீங்கன்னா பெட்ரோ டாலர் டீல் என்ற டீல். இதன் அடிப்படையில் அமெரிக்காவுடைய டாலரை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய குருடாயில நீங்கள் எல்லா நாடுகளுக்கும் விற்பனை செய்யுங்க, இதன் மூலம் உங்களுக்கு பயனளிக்கும், எங்களது டாலரும் உலகம் முழுக்க போகும், அதன் வழியாகவே எல்லா நாடுகளும் தனது வர்த்தகத்தை செய்யலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. பெரிய அளவில் இந்த பெட்ரோ டாலர் என்பது அன்னைக்கு பேசப்படலை. ஆனால் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பெட்ரோ டாலர் என்பது பறந்து விரிந்திருக்கு. காரணம், உலகத்தில் அத்தியாவசிய பொருள் என்பது குருடாயில் எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுமதி ஆகுது. உலகத்துடைய பொருளாதாரத்தில் ஜிடிபியில் பெரிய ஜிடிபி கொண்டது அமெரிக்கா தான். அப்போ இந்த பெரு பெட்ரோ பெட்ரோலுடைய பங்களிப்பு ஏன் இவ்வளோ தேவைப்படுதுன்னா, அது எல்லா நாடுகளுக்கும் போது அந்த நாட்டுடைய வியாபார வணிகத்தில் டாலர் என்பது அதிகமாக பயன்படுத்தப்படும் என்ற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை அன்னைக்கு போட்டுச்சு. கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகள் இன்னைக்கு இந்த வெறு பெட்ரோல் வழியாக, இந்த பெட்ரோல் டாலர் வழியாக எல்லா நாடுகளும் டாலர்ல தான் இன்னைக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்றைய தேதியில தான் இது வந்து இன்னைக்கு புதிய உலகம் ஒழுங்குமுறையில வந்து அமெரிக்காவுடைய டாலருடைய வீழ்ச்சியை வந்து இந்த சவுதி பார்க்குது. ஸோ சவுதிக்கு தேவை பொருளாதாரம் தான், விடுதலை பலஸ்தீன்லாம் தேவை கிடையாது. ஏன்னா அவர்கள் பொருளாதாரம் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள். வெறும் இராணுவத்தையோ அல்லது பெரிய அளவு மார்க்கப்பற்றோடோ இந்த பலஸ்தீனோடு இணங்கி அமெரிக்கா இஸ்ரேல் எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு திராணி கிடையாது. நீ பொருளாதாரத்தில் எனக்கு உதவலையா, உன்ட்ட பலனளிக்கலையா, நான் வேற ஒருத்தன்ட்ட போறேன் அப்படிங்கன்னு கட்சி விட்டு கட்சி தாவர மாதிரி தான் சவுதி அரேபியாவுடைய செயல்பாடுலாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த அடிப்படையில் தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இனிமேல் நாங்கள் வந்து இந்த பெட்ரோல் டாலர் ஒப்பந்தத்தை முறிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ டாலரை விட்டு இன்னைக்கு வர்த்தகம் என்பது வெளி வந்திருக்குது. ஏன்னா ஒப்பேக்கை பொறுத்த வரைக்கும் பல அரபு நாடுகள் பெட்ரோல் குரூடாயில் ஏற்றுமதி செய்கிறாங்க. ஆனால் அதில் தலைமை பீடமாக தலைவராக இருப்பது சவுதி தான். ஸோ இந்த ஒப்பேக்கில் ச ஒரு தலைவராக இருந்து கொண்டு அதிகமான எண்ணெய் ஏற்றுமதியில் ஈடுபடக்கூடிய சவுதி இன்னைக்கு டாலரை விட்டு வெளியே வந்திருக்குன்னா அடுத்த அதோடைய வியாபார தேடுதல், வணிக தேடுதல் எதா இருக்கும்னு என்னுடைய கணிப்பு என்னன்னா பிரிக்ஸு தான். பிரிக்ஸுக்குள்ள இன்னைக்கு புதிய நாணய முறையை கொண்டு வர போறாங்க. அந்த நாணய முறையில இன்னைக்கு பயன்படுத்தும். அப்படி இல்லைன்னா அந்த நாணய முறை தாமதமாச்சுன்னா எந்தெந்த நாடு என்னென்ன நாணயத்தை வச்சிருக்கோ அந்த நாணயத்திலே வர்த்தகம் செய்யலாம்னு போயிருக்கு. அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரூபாய், அதே மாதிரி நீங்கள் வந்து சீனாவை பொறுத்த வரைக்கும் யுவானு, எண்ணு, ரியால் இது போல இருக்குல்ல. ஸோ அப்போ அவங்கவுங்க நாட்டுடைய நாணய அடிப்படையிலேயே நான் வியாபாரம் செஞ்சுட்டு போயிடுறேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கூட வரலாம். ஸோ இப்படிப்பட்ட சூழல் தான் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பெட்ரோ டாலர் அப்படின்னா இதுதான் மேட்ரு. ஸோ அடுத்து இன்னைக்கு வந்து இதே சவுதி அரேபியாவுடைய அடுத்த டாக்டிஸ் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்குது. என்னன்னா சவுதி அரேபியா எம்பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தில் இணைவதற்கு தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வருது. என்னப்பா எம்பிரிட்ஜ்னு கேட்டீங்கன்னா இது ஒரு முக்கியமான திட்டம். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட ஒருங்கிணைக்கப்பட்டிருக்குது. அதிகமான நாடுகள் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாடுகள் தான் சொல்ல முடியும். இது நான்கு நாடுகளும் எதிலிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிஐஎஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா bank international settle settlement settlers அப்படி சொல்லுவாங்க, பேங்க் இன்டர்நேஷ்னல் செட்டிலர்ஸ். இப்போ இந்த கூட்டமைப்புக்குள்ள ஒவ்வொரு நாட்டுடைய, இப்போ இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்க் இருக்குல்ல, மத்திய வங்கின்னு, இது போல் ஒவ்வொரு நாட்டுடைய மத்திய வங்கின்னு ஒன்று இருக்கும், ரிசர்வ் பேங்க். ஸோ இது போல் உலகத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு நாடுகளுடைய ரிசர்வ் பேங்க் எல்லாமே ஒன்று சேர்ந்து எழுப்பப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த B I S, bank international international settlement settlers அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நாலு நாடுகள் தான் இன்னைக்கு வெளியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கு. இந்த அமைப்பு வெளிப்படைத்தன்மை கொண்ட அமைப்பாக காணப்படுது, இந்த எம்பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இதுல தற்சமயமா இருக்கக்கூடிய நான்கு நாடுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு நாடுகள். சீனா இருக்குது, ஹாங்காங் இருக்குது, தாய்லாந்து இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்லாந்து இருக்குது, யூஏஇ யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் இருக்கு. ஸோ இதோட சவுதி அரேபியா உள்ள நுழைவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதை சார்ந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற தகவல் வருது. ஸோ இதுவரைக்கும் இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி இந்த பொருளாதாரத்துல ஒரு நாட்டுடைய பணம் மற்றொரு நாட்டுக்கு போகுது, இல்லை அங்கிருந்து இங்கே இந்த பொருட்கள் இங்கே வருது அப்படின்னா அதுல ஒரு நிறுவனம் இருந்து அந்த அந்த பண பரிமாற்றத்தில் ஈடுபடுது அப்படின்னா ஸ்விஃப்ட் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தான், அந்த அமைப்பு தான் இந்த பண பரிமாற்ற விஷயங்களை வந்து கவனிச்சுட்டு இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து இந்த அமைப்பு வருவதன் மூலம் இந்த அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்த எம்பிரிட்ஜ் அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, உலகத்துல எங்கிருந்து யார் வேணாலும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கங்க, இது வெளிப்படையாக இருக்கும். உள்ள இருக்கக்கூடிய நாடுகள் வெளிப்படையாக பார்த்துக்கலாம், எந்த எத்தனை மணிக்கு நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுற ஒரு பொருளை இறக்குமதி அல்லது ஏற்றுமதி செய்வதற்கு அது எங்கிருந்து செயல்படுது அப்படிங்கிற விஷயம் வெளிப்படையாக அந்த தளத்தில் இருந்து கொண்டே இருக்கும், யார் வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெளிப்படை தன்மை இன்னைக்கு முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. ஸோ இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இது இருக்குது. இதில் இந்தியா சேருமான்னு கேட்டால் நிச்சயமாக நீ வரக்கூடிய காலங்களில் கிடைக்கக்கூடிய செய்தி வச்சு தான் சொல்ல முடியும். இந்தியாவை பொறுத்தவரை இன்னைக்கு என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுடைய நாணயம் இந்த வருங்கால இந்த நாணய முறையில் பயன்படுத்தப்படுமா அல்லது சீனாவுடைய நாணய முறை பயன்படுத்தப்படுமாங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. இப்போ சீனாவுக்கும் சவுதிக்கும் மத்தியில் இருக்க உறவை பார்த்துக்குவோம். சீனாவும் சவுதியை பொறுத்த வரைக்கும் அதிகமான முறையில் எண்ணெய் ஏற்றுமதி சீனா வந்து இறக்குமதி செய்தால் கூட அதற்கு நிகராக பாதிக்கு பாதி ஏற்றுமதியும் செய்யுது. அப்போ முதல் இடத்துக்கு வந்துடுது. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இறக்குமதி தான் செய்யுது, ஏற்றுமதி என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இந்தியாவுடைய ரூபாய் என்பது ஒரு நாணயம், அதாவது நான் சொல்வது சர்வதேச நாணய முறையில் இந்தியாவுடைய ரூபாய் வருவதற்கான வாய்ப்பு என்பது ரொம்ப கம்மி. ஆனால் சீனாவுடைய அந்த நாணய முறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீனாவுடைய நாணய முறை அதிகமான முறையில் யுவான் பேசப்படுது. நான் சொன்ன மாதிரி இந்த சவுதியுடைய இந்த பெட்ரோல் பெட்ரோல் டாலர் இருக்குல்ல, இந்த எண்ணெய் ஏற்றுமதி அதில் வந்து அதிகமான முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ வரக்கூடிய காலங்களில் சர்வதேச ஒரு நாணய முறையில் சீனாவுடைய நாணய முறை யுவான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்தாலும் அங்கே ஆபத்து இருக்குது. என்ன ஆபத்துன்னு கேட்டிங்கன்னா, இப்போ டாலரை பொறுத்த வரைக்கும் அதில் வெளிப்படை தன்மை இருக்குது, அது எவ்வளோ டாலரு என்ன மதிப்பெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் சீனா அதே மாதிரி அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் தன்னை வந்து என்ன சொல்லிக்குது, ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லிக்குது. ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்யூனிச நாடு, அதோடைய டேட்டாவில் சில குற குளறுபடியெல்லாம் இருக்குது, வெளிப்படைத்தன்மை என்பது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ சீனாவுடைய யுவான் வந்துச்சுன்னா சில பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இந்தியாவுடைய ரூபா சர்வதேச நாணயமாக வருவதற்கான வாய்ப்பு என்பது குறைவாக தான் காணப்படுது. இருந்த போதும் இன்னைக்கு பிரிக்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக பிரிக்ஸுக்குள்ள வரக்கூடிய நாடுகளுடைய எண்ணிக்கை புதுசாக பழைய பல நாடுகள் இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, பல சின்ன சின்ன நாடுகள், இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நாடுகள்லாம் பிரிக்ஸுக்குள்ள இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஸோ இது இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு. இனி வரக்கூடிய விண்ணப்பங்கள் அப்படியே நீங்கள் பெண்டிங்கில் வைங்க, இருக்கக்கூடியவர்களை வந்து நம்ம சரி பண்ணி பார்த்துட்டு இந்த நாணய முறையை ஒழுங்கு பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களை நோக்கி நம்ம நகரணும். அதே மாதிரி சவுதி பெட்ரோல் டாலரை முறிச்சிட்டு வந்திருக்குது. ஸோ சவுதியுடைய வருகை என்பது இங்கே இருக்குமா, சவுதியுடைய வருகையை ஒட்டி இங்கே என்னென்ன மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற சில விஷயங்களும் பேசப்படுது. ஸோ பிரிக்ஸ் இன்னைக்கு தயாராயிருச்சு, நாம் டாலரை முற்றிலுமாக ஒழித்து விட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது. மறுபக்கம் நான் சொன்ன மாதிரி ஈரானும் இந்த ரஷ்யாவும் இணைந்து புதிய நாணய முறையை கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கான ஒரு வேலையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப டாலரை முற்று முழுதுமாக ஒழிக்கக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் திறம்பட செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு வெளிப்படையாக பார்க்க முடியுது. மேலும் அமெரிக்காவை கண்டு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நாடுகள்லாம் அஞ்சக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உக்ரைன் ரஷ்யா போர் நடக்கக்கூடிய இந்த வேலையில ரஷ்யாவுடைய பெரும் பங்குகள் எல்லாமே அமெரிக்காவுடைய சில வங்கிகளில் இருந்ததான செய்திகள் வந்துச்சு. உடனடியாக இந்த டாலரை பயன்படுத்தி வர்த்தகம் செய்த விளைவு பாருங்க, அந்த அமெரிக்காவில் இருந்த ரஷ்யாவுடைய சொத்துக்கள் எல்லாமே முடக்கப்பட்டு விட்டது. ஸோ இதே போல இன்னைக்கு பல நாடுகள் அமெரிக்காவில் தனது இன்வெஸ்ட்மெண்ட்டையோ அல்லது டாலர் அடிப்படையிலையோ அங்கே வச்சிருந்தாங்க அப்படின்னா தன்னை எதிர்த்து பேசக்கூடிய எந்த நாடாக இருந்தாலும் நான் உன்னுடைய அமௌண்ட்டை உன்னுடைய சொத்துக்களை ஃப்ரீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு அச்சுறுத்தல் செஞ்சாங்கன்னா என்ன ஆகுறது? ஸோ அப்போ நிச்சயமாக டாலர் என்பது ஒரு ஆதிக்கத்தின் குறியீடாகத்தான் இன்னைக்கு வணிகத்தில் போய் மேம்பட்டு நிற்கிது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அதனால தான் இன்னைக்கு எல்லா நாடுகளும் டாலர் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு இன்னைக்கு ரஷ்யா உருவாக்க ரஷ்யா அல்லது பிரிக்ஸ் உருவாக்கக்கூடிய நாணய முறை அல்லது சொந்த நாட்டு நாணய முறையிலே வியாபாரம் செய்யலாம்னு வந்திருக்கிறாங்க. இதற்கு முன்னுதாரணமாக பல வியாபாரங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் மத்தியில் பல பில்லியன் டாலர், அதே மாதிரி இந்தியாவுடைய ரூபாய் அடிப்படையிலே ரஷ்யா சில வியாபாரங்களை பண்ணியிருக்குது. ஸோ எல்லாரும் முன்னுதாரணமாக இந்த வியாபாரம் ட்ரேடிங்கை வந்து பண்ணி காட்டிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் எதிர்ச்சியாக நம்மளால் இங்கே பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.